அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தை மாதம் கோலம் போடும் சூட்சமம். நம்ம ஒவ்வொரு மாதமும் கோலம் போடும் சூட்சமங்களை தொடர்ந்து பதிவிடுறோம் நமது சகோதர சகோதரிகளின் நன்மைக்காக. அந்த வகையில் தை மாத சூட்சமம். அன்பு சொந்தங்களே, நேற்று நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் சார்பாக மிக சிறப்பாக அன்னதானம் நல்லபடியாக நடந்தது. இந்த அன்னதானத்திற்கு உதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் எங்களது அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடக்க உங்களது உதவிகளை எதிர்பார்க்கின்றோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. உதவி செய்ய முன்வருபவர்கள் உதவிகள் செய்யலாம். தை மாதம் முழுவதும் அமாவாசை நாள் தவிர தை மாதம் முழுவதும் உங்கள் வீட்டு வாசல்ல காலை மாலை கோலம் போடும் சூட்சமம். உங்கள் வீட்டு வாசல் தெளிக்கும் தண்ணீரில் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் ஒரு ஸ்பூன் கலந்துக்கோங்க. ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் என்பது நன்னாரி, பச்சை கற்பூரம், வெட்டிவேர், ஏலக்காய், கிராம்பு, வசம்பு, உப்பு இது போன்ற பல மூலிகைகளின் தொகுப்பு. இது ஒரு ஸ்பூன் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலந்துக்கோங்க. அவ்வாறு வாசல் தெளித்து முடித்த பிறகு கோலம் போடுறீங்கல்ல, கோலம் இந்த தை மாசத்துல சிறிய சிறிய கட்டங்கள் இருக்கிற மாதிரி கட்டம் வகையான கோலங்கள், அது எந்த முறையில் இருந்தாலும் சரி, அது எந்த மாதிரி கட்டமாக இருந்தாலும் சரி, அது முக்கோணமாக இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம், எப்படியோ சிறிய சிறிய கட்டங்கள் இருக்கிற மாதிரி கட்டங்கள் வகையான கோலங்களை இட்டு அதன் மையப்பகுதியில் பச்சை நிற வர்ணங்கள் பூசி நீங்கள் அலங்கரித்தால் ஐஸ்வர்யம் உங்கள் வீடு தேடி வரும். இதுதான் தை மாசத்தினுடைய சூட்சமம். இந்த சூட்சமம் தை மாதம் முழுவதும் நீங்க பின்பற்றுங்க. அமாவாசை நாள் தவிர வாசல் தெளிக்கும் தண்ணீர்ல ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் ஒரு ஸ்பூனும், கோலம் கட்டம் வகையான கோலமும், கோலத்துல பச்சை நிறங்கள் கொண்டு அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கோலமிட்டு ஐஸ்வர்யத்தோடு ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி இறந்த முன்னோர்கள் ஆத்மசாந்தி மோட்ச சாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.